வணக்கம். இன்னைக்கு நம்ம கன்னி ராசியில இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த கன்னி ராசி மண்டலத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் அங்கதான் உச்சமாகிறாரு. ஸோ புதன் பகவான்னாலே நமக்கு கன்னி ராசி, நம்மளுடைய அந்த கன்னி ராசியோட லோகோவே பார்த்தீங்கன்னா இரட்டையாக நமக்கு இருக்கும். இது ரொம்பவே புத்திசாலித்தனமான ஒரு ராசி மண்டலமாக சொல்லப்படுது. ஆனா அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களோட குணாதிசயங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே உத்திர நட்சத்திரோட குணாதிசயங்களை பார்க்க பார்த்துட்டோம். உத்திர நட்சத்திரோடைய குணாதிசயங்கள் சிம்ம ராசியில இருக்கும்போது வேற மாதிரி இருக்கும், கன்னி ராசியில இருக்கும்போது வேற மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னா சிம்ம ராசியில சூரியன் பிளஸ் சூரியனாக இருக்கும் அங்க. ஆனா இங்க கன்னி ராசிக்கு வரும்போது புதன் பிளஸ் சூரியனாக இருக்கும். அதாவது புத்திசாலி கலந்த கம்பீரம் இருக்கும், புத்திசாலி கலந்த தைரியம் இருக்கும், புத்திசாலி கலந்த ஆளுமை திறன் இருக்கும், புத்திசாலி கலந்த அழகு திறன் இருக்கும். இது எல்லாமே எப்படி சொல்லணும்னா கன்னி ராசியில இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம். ஆனா அதே காரணம் நான் சிம்ம ராசிக்கு சொன்ன அதே விஷயம்தான் கன்னி ராசிக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா பொது வாழ்க்கைக்கு இது அனைத்துமே நல்லா இருக்கும் உத்திர நட்சத்திரம். ஆனா பர்சனல் வாழ்க்கைன்னும் போது நல்லா இருக்காது. நீங்க கன்னி ராசியில இருக்கிற உத்திர நட்சத்திரக்காரங்களை கேட்டு பாருங்க, உங்களோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேளுங்க, நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா மன வாழ்க்கை ஒரு போராட்டமான வாழ்க்கையா தான் அவங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒரு தைரியம் இருக்கு பார்த்தீங்கன்னா, எதுவாக இருந்தாலும் சாதிச்சிடலாம், எதுவாக இருந்தாலும் பண்ணிடலான்னு. அவங்களுக்கு கூடவே வைராகியமும் இருக்கும், வைராகியமும் இருக்கும். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்குதுன்ற மாதிரி இருக்கும். அது வந்து எல்லா விஷயத்துக்குமே ஓகே. ஆனால் பர்சனல் லைஃப்க்கு அது செட் ஆகாதுல்ல. ஏதாவது ஒரு இடத்துல நம்ம விட்டு கொடுத்து போனால் மட்டும்தான் அந்த பர்சனல் லைஃப் போகும். ஏன் அப்படின்னா திருமண வாழ்க்கைன்றது ஒரு ரயில் வண்டி மாதிரி, ரெண்டு தண்டவாளம், ரெண்டு தண்டவாளத்துக்கு நடுவில் ட்ரெயின் போனாதான் போக முடியும். இந்த தண்டவாளம் கணவன்னா இந்த தண்டவாளம் மனைவி. ஸோ இந்த தண்டவாளத்துக்கு நடுவில் ஒரு திருமண வாழ்க்கைன்ற ஒரு ரயில் போகணும் அப்படின்னா ரெண்டு பேருமே இணைஞ்சி இப்படி இருந்தாதான் போக முடியும். ஆனால் அது உத்திர நட்சத்திரத்துக்கு அது பொருந்தவே பொருந்தாது. ஸோ நீ என்ன சொல்ற நான் என்ன கேட்குதுன்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் விட்டு கொடுத்து அவங்க பண்ணும்போது ரொம்பவே வாழ்க்கையில நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே சித்தரை பற்றி சொல்லியிருக்கேன். அந்த சித்தரோட வழிபாடை எடுத்துக்கிட்டு அவங்க அவங்களுக்கான காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கும் போதும் அவங்களுக்கான தானத்தை அவங்க பண்ணும் போதும் கண்டிப்பாக அவங்களுக்கான வாழ்க்கையே அவங்க பிரகாசமாக இருக்கும். திருமண வாழ்க்கையும் அவங்க நன்றாக அமைத்து கொள்ள முடியும். அவர்களுக்கான கரெக்டான நட்சத்திரத்தை பார்த்து நம்ம திருமணம் பண்ணி வைக்கும் போதும் அவர்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். முடிஞ்சதை முடிஞ்சிடுச்சு, இனி வரக்கூடிய ஜென்ரேஷனுக்காக நம்ம அதை பார்த்து பண்ணும்போது ரொம்பவே வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அடுத்தது அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரம் யாரோடையது?
சந்திரனுடையது. சந்திரனாலே நமக்கு என்ன அழகு. புதன் பிளஸ் சந்திரன் எப்படி இருக்கும் சொல்லுங்க? அழகு. அவ்வளோ பார்க்க அழகா இருக்கும். எப்படி ரோகிணி நட்சத்திரம் அழகோ அதே மாதிரி கன்னி ராசியில இருக்கக்கூடிய சந்திர அஸ்த நட்சத்திரமும் அழகு. கருப்பாக இருந்தாலும் அழகா இருப்பாங்க, வெள்ளையாக இருந்தாலும் அழகா இருப்பாங்க. உங்களுக்கு புத்திசாலித்தனம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். எப்படி இந்த கடல்ல மீன் எப்படி நம்ம கையில மாட்டுச்சுன்னா கூட வழுக்கி வழுக்கி ஓடும், அதே மாதிரி அவங்க புத்திசாலித்தனத்தோட நழுவி நழுவி போவாங்க. அவங்களுக்கு சமையல் திறன் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயமாக இருக்கும். நல்லா சமைப்பாங்க, நல்லா சாப்பிடவும் செய்வாங்க. அதே மாதிரி அவங்க பேச்சு திறன்ல அவங்க வீட்டில் இருக்கவங்களையும் சரி வெளியில இருக்கவங்களையும் கட்டி போடக்கூடிய ஒரு வசியமாக இருக்கும். என்ன ஒரு விஷயம் அவங்களுக்கு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அப்பப்போ புத்தி இது பண்ற மாதிரி அவங்க செஞ்சு காப்பாற்றி வச்ச அனைத்துமே அவங்களே போட்டு உடைச்சிருவாங்க. நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க மாற்றிக்கும் போது அவங்க வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப வந்து அவதிப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அம்மா, அவங்க அம்மாவை நினச்சி இவங்க ரொம்பவே கவலைப்படுவாங்க, ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னு நினச்சி அவங்க கல்யாணம் பண்ணி போனாலும் சரி, இல்லை அவங்களோட இருந்தாலும் சரி கூட அம்மாவை பற்றின கவலை இந்த அஸ்த நட்சத்திரம் பிறந்தவங்க அனைவருக்குமே இருக்கும். அது அது ஒன்று மட்டும்தான் அவங்களால மாற்றிக்க முடியாத ஒரு, அது என்ன சொல்லலாம், பிறவி கர்மாவா முன்பிறவி கர்மாவான்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயம் இங்கே நடந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்க அஸ்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப அது என்ன சொல்லலாம், ஐஃபை பிரெயின், ரொம்ப கம்ஃபர்டபிலிட்டி, ரொம்ப வந்து கம்யூனிகேஷன் பிரெயின், கம்ப்யூட்டர் பிரெயின்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி. ஏன் அப்படின்னா அஸ்த நட்சத்திரம் விநாயகரோட நட்சத்திரம். விநாயகருக்கும் கம்ப்யூட்டருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அந்த மாதிரி கம்ப்யூட்டர் பிரெயின்னு சொல்லுவாங்க. இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க நம்ம கிட்ட. டக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்படியே எங்கள் லேப்டாப்ல போட்டு அடிச்சிருவாங்க, இல்லை மொபைலில் போட்டு அடிச்சிருவாங்க. ஆ இது இங்கே இருக்கு, ஆ அது இங்கே இருக்குந்தாங்க அப்படின்னு மொபைல் எடுத்து காமிப்பாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரங்களாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு கிரிமினல் க கலந்த பிரெயின்னு சொல்லலாம், ஒரு ஸ்மார்ட்னஸ் கலந்த பிரெயின்னு சொல்லலாம், கம்ப்யூட்டர் பிரெயின். அது வந்து இந்த அஸ்த நட்சத்திரக்காரர். அதை நல்லபடியாக அவங்க பயன்படுத்திக்கிட்டு போகும்போது வாழ்க்கையில் அவங்கள மாதிரி ஒரு பிரில்லியன்ட் யாருமே கிடையாது, சக்ஸஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் அவங்க அதை பண்ண மாட்டாங்க. எங்கே பண்ணணுமோ அந்த இடத்துல கோட்டை விட்டுருவாங்க. ஏன் அப்படின்னா அந்த சந்திரன் வந்து ஒரு பதினஞ்சு நாள் வளருமா, ஒரு பதினஞ்சு நாள் தேயுமா, வளரும் போது ஒரு மாதிரி இருப்பாங்க, தேயும் போது ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்களாலே அவங்களையே ஜட்ஜ் பண்ணிக்க முடியாது. அஸ்த நட்சத்திரக்காரங்களை பாருங்க, அவங்களாலேயே அவங்களே ஜட்ஜ் பண்ணிக்க முடியாது. ஒரு பதினஞ்சு நாள் நல்லா ஜாலியாக இருப்பாங்க, ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதிரி சோகமாக இருப்பாங்க. அதுக்கு காரணம் அந்த சந்திரன். மதி வந்து சந்திரன் தான் வந்து மதி. அந்த மதி ஒருத்தனுக்கு மனுஷனுக்கு நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது. அதுக்கு இவங்க என்ன பண்ணலாம்னா விநாயகரோட வழிபாடு எடுத்துக்கலாம். அதற்கப்புறம் பூ இது நம்ம விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய பூவரச பெருமாள் அவர் வழிபாடு எடுத்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்கு. அதே மாதிரி அவங்களோட சித்தர் பார்த்தீங்கன்னா கருவூரார் தஞ்சாவூர்ல இருக்காரு. அந்த சித்தருமே அவங்க மனசுல மானசீகமாக வழிபாடு எடுத்துக்கும் போது, இப்போ நான் ஏன் சித்தர் வழிபாடு சேர்த்து உங்க எல்லாருக்குமே சொல்றேன், எல்லாருமே வந்து கோவிலோட வழிபாடு சொல்லுவாங்க, வீட்டுக்கிட்ட இருக்க பரிகாரம் சொல்லுவாங்க. நான் ஏன் சித்தர் வழிபாடு சொல்றேன் அப்படின்னா, சித்தரால மட்டும்தான் நம்மளுடைய நம்மளை வந்து ஒரு நிலைக்கு ஒரு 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 நிலைக்கு நம்மளை கொண்டு வர முடியும். நம் மேற்கொண்டு எந்த தப்பையும் செய்ய மாட்டோம், எந்த கர்மாவையும் செய்ய மாட்டோம். அதற்கு நம்மளை வந்து நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரே ஒருத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தர் பெருமாள் மட்டும்தான். ஸோ அதனால தான் நான் இந்த வழிபாட்டோடு உங்களுக்கு சித்தரையும் சேர்த்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ சித்தர் வழிபாடு எடுத்துக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில ரொம்பவே ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி கோவில்னு பார்த்தீங்கன்னா கோமடல் கோமடல்னு சொல்லிட்டு தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய கோவிலும் நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய லோகோ பார்த்தீங்க அப்படின்னும் போது மரம் வந்து அத்தி மரமாக இருக்கு, மரம் வந்து அத்தி மரம் இருக்கு. அதே மாதிரி விலங்கு பார்த்தீங்கன்னா பெண் எருமை கருடன். கருடனை நம்ம கையில வச்சுட்டு வளர்க்க முடியாது, கருடனுக்கு நம்ம உணவு வைக்க முடியாது. ஆனா கருடன் மேல வட்டம் இடுவாங்க பார்த்தீங்களா, பார்த்துருக்கீங்களா கருடன் வட்டம் இடுறது? அந்த கருடன் வட்டம் எடுக்கும் வட்டமிடும் போது நீங்க மேல போய் நின்றுட்டு உங்களோட என்ன வேண்டுதலும் நீங்க சொல்லி பாருங்களேன், கண்டிப்பா கருட பெருமாள் நமக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. ஏன்னா உங்களுக்கே அந்த கருடனே உங்களுக்கே வந்து ஒரு விலங்காக வரும்போது கண்டிப்பா இந்த அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கருடனை வந்து வட்டமிடும் போது நம்ம கரெக்டாக அந்த பதினொன்று பன்னெண்டு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வட்டமிடுவாங்க. அந்த டைம்ல போய் உங்களோட வேண்டுதல் வைங்க, கண்டிப்பா உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. கன்னி ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். சித்திரை நட்சத்திரம், சித்திரை பிறந்தால் சில குழந்தைங்களுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க, சில குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து யார் எதற்கு சொன்னாங்கன்றது தெரியல, அவங்க வேற ஒரு ரீதியா சொல்லியிருப்பாங்க, அது காலப்போக்கில் வேற மாதிரி போயிடுச்சு. அதுலலாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. சித்திரை நட்சத்திரம்ன்றது செவ்வாய் பகவானோட நட்சத்திரம். புதன் செவ்வாய் சேரும்போது நமக்கு வந்து புதன் செவ்வாய் பகை கிரகம் தான். ஆனா புதன் செவ்வாய் சேரும்போது ஒரு நமக்கு பூமி சம்பந்தமான விஷயங்கள் நல்லது நடக்கும். அதாவது நல்ல இடத்துல இருந்துட்டாங்கன்னா, நல்ல இடத்துல இல்லை அப்படின்னா டாக்குமெண்ட் ரிலேட்டடான பிரச்சனை எல்லாம் வரும். இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொத்து நிறைய சொத்தோட தான் இருப்பாங்க. அதாவது தாத்தா பாட்டி, தாத்தாவுடைய சொத்து இல்லை அப்பா அம்மா சேர்த்து வச்ச சொத்து இல்லை இவங்களுமே கூட உடச்சி நிறைய சொத்து வாங்குவாங்க. ஆனா அந்த சொத்துல எதுவும் வில்லங்கம் வராம பார்த்துக்கொள்றது அவங்களுடைய பெரிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். அதே மாதிரி நிறைய பேரை நம்பி நம்பி ஏமாறுவாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரங்க தான். வாழ்க்கையில நம்பி ஏமாறுறவங்களே இந்த நான் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களா தான் இருப்பாங்க. அதுலயும் இந்த டாக்குமெண்ட் ரிலேட்டடா இந்த ரியல் எஸ்டேட்லாம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயோ ஒரு அக்ரிமெண்ட் கொடுத்து ஒரு அமௌண்ட் கொடுத்து டாக்குமெண்ட் ரிலேட்டடாக பண்ணுவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏமாந்துருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயத்துல ஏமாந்துருவாங்க. அது எல்லாமே இதுதான். இந்த வாழ்க்கையில என்னடா நம்மளதான் நம்ம நம்ம ஒரு ஆள் தான் ஏமாந்து ஏமாந்து போறோமான்னு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரங்க ஒரே புலம்பலா இருப்பாங்க. அதெல்லாம் வந்து மாத்திக்கணும் அப்படின்னா சித்திர வழிபாடு எடுத்துக்கும் போது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏழைக்காரன் ஏழை பணக்காரங்கன்ற பாகுபாடே கிடையாது இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும்.
அவர் வந்து ஒரு கோடீஸ்வரனா இருந்தாலும் ஏழையை பார்த்தாலுமே ஈக்குவலாக தான் வந்து பேசுவார், பிஹேவ் பண்ணுவார். இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம்னா ஓரளவு கொஞ்சம் வசதி வாய்ப்பாக உள்ளவங்களா தான் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட வேலை பார்க்குறவங்களோ, அவங்க அவங்க கிட்ட வேலை பார்க்குறவங்களோ, இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோ ஏழையாக இருந்தாலும் பணக்காரர்களாக இருந்தாலும் சமமாக தான் நினைப்பாங்க. அவங்ககிட்ட இந்த வேறுபாடுன்றதே இருக்காது. எல்லாருமே ஒரு மனுஷன் தானே, எல்லாருமே ஹியூமன் பீயிங் தானே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதனாலதான் அவங்க நம்பி நம்பி ஏமாறுவாங்களே. ஏமாறுறதுக்கான காரணமே அதுதான். எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி. அதே மாதிரி வீரம் கலந்த புத்திசாலித்தனம் கண்டிப்பா அவங்க கிட்ட இருக்கும். வீரமும் இருக்கும், புத்திசாலித்தனமும். ஏன்னா செவ்வாய் வீரம்ல, புதன் புத்திசாலித்தனம், வீரமும் இருக்கும் புத்திசாலித்தனமும் இருக்கும். ரொம்ப அழகான, அதை என்ன சொல்லுவாங்கன்னா, கன்னியில இருக்கக்கூடிய சித்திரை ரொம்ப அழகான நட்சத்திரம். பார்க்கவே ஆள் நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டா இருக்காருலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இப்போ நம்மளுடைய அரவிந்த் சாமியே எடுத்துக்கோங்களேன், எப்படி ஆள் ஹைட் அண்ட் வெயிட்டா இருக்காரு, அந்த மாதிரி அழகாவும் இருப்பாங்க, வீரமாகவும் இருப்பாங்க, புத்திசாலித்தனமாகவும் இருப்பாங்க. யாருன்னா கன்னி ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரங்க. இவங்களுடைய தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா two wheeler two wheeler four wheeler வாகனம், நீங்கள் சைக்கிள் எது வேணாலும் தானம் கொடுக்கலாமா? டூ வீலர் ஃபோர் வீலர் கொடுக்க சொல்ல நீ ஏம்மா வந்து கொடுக்க போறேன்னு எனக்கு கேட்கக்கூடாது. நீங்கள் படிக்கிற குழந்தைங்களுக்கு சைக்கிள் தானம் கொடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நண்பர்கள் யாராவது குழந்தைங்களுக்கு இந்த பிறந்த நாளுக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது சைக்கிள் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி இந்த ஏழை மக்களுங்க எவ்வளோ பேர் இந்த ஊர் சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு பஸ்ஸில் போயிட்டு வர ஃபெசிலிட்டிஸ்லாம் நிறைய பிள்ளைங்க படிப்பு நிறுத்திடுவாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் சைக்கிள் வாங்கி கொடுங்க. அவங்க அந்த சைக்கிளை ஓட்டிட்டு போய் அவங்களுடைய வாழ்க்கைக்காக அவங்க படிக்கும் போதோ வாழ்க்கைக்காக பொருளாதாரம் ஈட்டும் போதோ கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை உயர்தோ இல்லையோ உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக உயரும். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்களேன், தானம் கொடுத்து பாருங்களேன், இல்லை ஒருத்தருக்காக செஞ்சு பாருங்க. அதே மாதிரி காலு ஊனமுற்றோராக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த மிதி வண்டி இருக்கும் பார்த்தீங்களா, அது வாங்கி கொடுங்க, தேடி தேடி கொடுங்க. நம்ம கர்மா, நான் பல பதிவில் சொல்கிற ஒரே விஷயம்தான், கர்மா நம்மளை தேடாமையே வந்து ஒட்டிக்கும், சரிங்களா? ஆனால் தீக்கணும் அப்படின்னா நம்ம தேடி தேடி தான் போய் அந்த கர்மாவை தீர்த்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி தானம் கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக பிரகாசமாக இருக்கும், புத்திசாலித்தனமாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இந்த கன்னிராசியில பிறந்தவங்க பிறந்தவங்களுக்கான கோவில் நான் சொல்லிட்டேன், சித்தர் சொல்லிட்டேன், தானம் சொல்லிட்டேன். ஸோ இதை பண்ணுங்க. வாழ்க்கையில ஒரு முறையாவது, அதாவது மாதத்துல வரக்கூடிய உங்களோட ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்காவது நீங்க தானம் கொடுங்க. முடிஞ்சா டெய்லி தானம் கொடுங்க யாருக்காவது. இல்லைன்றவங்க ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களையாவது தானம் கொடுங்க. அப்படியும் இல்லைன்னா உங்களோட பிறந்த நாட்கள் வருது பார்த்தீங்களா, அன்றைய தினமாவது தானம் கொடுங்க. வாழ்க்கை கண்டிப்பாக நமக்கு பிரகாசமாக மாறும். நான் வேற ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.